இந்த பொங்கலுக்கு வேட்டி கட்டி கலக்கிறோம், அலப்பற கிளப்புறோம், ராம்ராஜ் நிரந்தரம்.
ஹரிஷ் கல்யாண், எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் பார்க்கிங் திரைப்படம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
மாலத்தீவுக்கு பாதிப்பு லட்சத்தீவுக்கு பிரதமர் போனதுனால இல்ல, இந்திய பிரதமருக்கு எதிராக மாலத்தீவு அமைச்சர்கள் கமெண்ட் பண்ணனால. Maldives ல வந்து அந்த புதிய கவர்மெண்ட் வந்த பிறகு அவங்க பேசிக்கலாவே ஆன்டி இந்தியன் மூட்ல தான் இருக்கிறாங்க. அவங்க ஆப்பிரிக்க நாடுகளுடைய தலைவர்கள், அதிபர்கள்லாம் வந்து பிரதமருடைய காலை தொட்டு கும்பிடுறாங்க. வேற ஒண்ணுமே இல்லை, பொறாமையை தவிர அங்கே வேற ஒண்ணுமே கிடையாது. Maldives வந்து எங்களுக்கு ஒரு அநீதி அளித்தது இந்தியா அப்படின்னு ஒன்று சொல்லி அதற்கு பிறகு இதை சொல்லியிருந்தாங்கன்னா நாமளும் சேர்ந்து சண்டை பண்ணலாம். எதுவுமே இல்லாம வெறும் பொறாமை.
இந்தியாவை பார்த்து பொறாம அவங்க ஏன் படணும் சார்? ஒரு குட்டி நாடு,
சைனாவுடைய நெருக்கடிக்கு பணிஞ்சு செய்யறாங்க.
நம்மளால வளர்ந்துகிட்டு இருக்காங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு போது
பைத்தியம் எப்ப பிடிக்கும். முக்கியமான பிரச்சனை எங்க இருக்கு அப்படின்னா Maldives இல்ல. காங்கிரஸ் கட்சியுடைய அகில இந்திய தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி எல்லாத்தையுமே பர்சனலா எடுத்துக்கிறாரு. என்ன தப்பு செஞ்சாரு அவரு? என்ன பர்சனலா எடுத்துக்கிட்டாரு? ஏதாவது கமெண்ட் பண்ணாரா? சண்டை போட்டாரா? ஒரு ட்வீட்டாவது போட்டாரா? அப்புறம் என்ன இருக்கு? அப்ப லட்சத்தீவு பாரு நம்ம சொன்னா என்ன பிரச்சனை? நான் திரும்பவும் சொன்னேன், நீங்க Maldives போகாதீங்கன்னு சொன்னா சண்டை போட்டா நியாயம் இருக்கு, லாஜிக் இருக்கு.
நேரடியா இல்லாம மறைமுகமா அதுதான பொருள் வருது.
நான் அப்படித்தானே செய்வேன். இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் போர்டு போடுவேன் இல்லை நானு.
சுற்றுலா பயணிகளை வச்சுதான் அது வாழ்ந்துகிட்டே இருக்கு. இப்போ லட்சத்தீவுன்னு ஒண்ணு எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கன்னு சொல்லும் போது இங்க போறவங்க எல்லாம் அங்க போயிடுவாங்க.
சார் லட்சத்தீவு என்ன சார், நீங்க லட்சத்தீவு வந்து பாரத பிரதமர் போறதுக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாதா?
இல்ல அதை எதிரியாக்கிக்க கூடாதுல்ல அவங்கள. அப்படி
எதிரி நம்ம ஆக்கவே இல்லையே. அவன் எதிரியா இருந்தா நான் விட மாட்டேன். தூங்குனா அவனுக்கு பிடிக்காது. நாளைக்கு என் பொண்டாட்டி தோல்ல கை போட்டா பிடிக்காது. என்ன செய்யணும்? டைவர்ஸ் பண்ணுமா நானு? நான் தப்பு செஞ்சேன் நீங்க பிடிக்காதுன்னு சொல்லுங்க. நான் ரோட்ல பாத்ரூம் போனா சண்டைக்கு வாங்க. என் வீட்டுல என் ரூம்ல ஏன் பாத்ரூம்ல சண்டை பாத்ரூம் போனா உங்களுக்கு என்ன பஞ்சாயத்து வருது?
இப்போ இந்திய ராணுவ வீரர்களை அவங்க திருப்பி அனுப்புறாங்க, அது அவங்களோட பாதுகாப்புக்கு தானே.
அவங்க இப்ப சைனா உள்பட வேற நாடுகள்கிட்ட பேசுவாங்க. நமக்கு ஒரு அச்சத்துல கொடுக்குறோம்.
மாலத்தீவோட நிலை இனி என்னவா இருக்கும்? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey அவர்கள். வணக்கம் சார். பிரதமர் நரேந்திர மோடி லட்சத்தீவுகளுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய புகைப்படங்களை எல்லாம் அவர் வெளியிட்டிருந்தார். அதை கமெண்ட் பண்ணி மாலத்தீவு அமைச்சர்கள் சிலர் சர்ச்சைக்குரிய வகையில் பேச அது பெரிய விஷயமாகி கடும் அதிருப்தியை இந்தியா முழுவதும் ஏற்படுத்தி இருந்துச்சு. மாலத்தீவுக்கு செல்ற பயணங்களை எல்லாம் நிறைய பேர் ரத்து செஞ்சிருந்தாங்க. ஸோ இந்த விவகாரம் குறித்த உங்களுடைய பார்வை சார்?
நரேந்திர மோடி பாரத பிரதமர் மீதும் இந்தியாவுடைய அபரிமிதமான வளர்ச்சி மீதும் அன்ஸ்டாப்பபிள் குரோத், அதுதான் வந்து அதாவது ரெண்டு எலெக்ஷனில் முடிஞ்சு முயற்சி பண்ணி முடியாமல் மூணாவது எலெக்ஷன்லையும் முடியாதுங்கிற தெரிஞ்சு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து உலகத்தில் சில நாடுகள்கிட்ட அந்த மாதிரி இருக்குது. மலேசியா சாரி இதில் Maldives ல வந்து அந்த புதிய கவர்மெண்ட் வந்த பிறகு அவங்க பேசிக்கலாகவே ஆன்டி இந்தியன் மூடில் தான் இருக்கிறாங்க. அவங்க நம்முடைய இராணுவ வீரர்கள் அங்கே நிலை கொண்டிருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு பாதுகாப்பாக நம்ம பக்கத்தில் இருக்கிற நாடுங்கனால டூரிசம் மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் நம்ம பெரிய சப்போர்ட். நேபாள் மாதிரி, ஸ்ரீலங்கா மாதிரி, பங்களாதேஷ் மாதிரி. ஒரு நாலு நாள் முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பங்களாதேஷோடைய முதலமைச்சராக திரும்பவும் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து ஐந்தாவது முறையாக பதவியேற்கும் போது பிரதமர் அவங்க வந்து ரொம்ப இந்தியாவுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறாங்க அடி வயிற்றுலேருந்து. ஏன்னா எங்களுடைய கஷ்டமான காலங்களில் பூரா கூட இருந்தது எங்களுக்கு இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி அண்டை நாடுகள் மட்டும் இல்லை, உலக நாடுகள் பூரா ஆப்பிரிக்க நாடுகளுடைய தலைவர்கள் அதிபர்கள்லாம் வந்து பிரதமருடைய காலை தொட்டு கும்பிட்றாங்க. அது பிரதமர் மீது இருக்கக்கூடிய மரியாதை மட்டுமல்ல, இந்தியா மீதும் இருக்கக்கூடிய மரியாதை. அந்த கெஸ்டர் நம்மகிட்ட எப்படி இருக்குன்னு அதெல்லாம் பொறுக்க முடியாமல் சில நாடுகள் வந்து உலகத்தில் I can name it not டிப்ளமேட்டிக்காக நல்லதில்லை. அதை வந்து அந்த மாதிரி சில நாடுகள் வந்து பெரும் பொறாமையோடு இருக்கின்றன. அந்த பட்டியலில் Maldives சேர முயற்சிக்கிறதோ அப்படின்னு ஒரு கவலை. வேற ஒன்றுமே இல்லை, பொறாமையை தவிர அங்கே வேற ஒன்றுமே கிடையாது. வேற எந்த அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு கெடுதல் செஞ்சுருக்கோம்னு ஏதாவது ஒன்று லிஸ்ட் பண்ணுறேன், முந்தானத்தை பாழாக்கி விட்டியே, நீ இப்படி செஞ்சிருக்கியே, நீ தானே இவ்வளோ அராஜகம் பண்ணான்னு ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா நம்மளும் சேர்ந்து உள்ள சண்டை போடலாம். நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இந்திய அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு இந்தியர்கள் தயங்கினதில்லை, புரியுதுங்களா? ஸோ இவங்க அண்டை நாட்டு சமாச்சாரம், சைனா பிரச்சனையில நம்ம வந்து நிறைய பேர் வந்து சைனா தான் சரி இந்தியா தப்புன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க நம்ம ஊர்ல. நீ வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியா இல்லையா, வந்தானா இல்லையான்னு சொல்லி சொல்கிற இடத்துல சைனா வந்து உள்ளே வந்துட்டான், நீ வந்து பொய் சொல்கிற அப்படின்னு நம்ம வந்து இந்திய அரசுக்கு எதிராகவே கருத்து ஸோ நம்முடைய டெமோக்ரஸியில் இந்தியாவில் பஞ்சாயத்தே கிடையாது, பஞ்சமே கிடையாது. அப்போ Maldives வந்து எங்களுக்கு ஒரு அநீதி அளித்தது இந்தியா அப்படின்னு ஒன்று சொல்லி அதற்கு பிறகு இதை சொல்லியிருந்தாங்கன்னா நாமளும் சேர்ந்து சண்டை போடலாம். ஏன்ப்பா பக்கத்து ரூம்ல எல்லாம் போய் சண்டை போடுறேன், நீ இங்கே நம்ம வீட்டில் பாருப்பான்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். எதுவுமே இல்லாமல் வெறும் பொறாமை. அதனால தான் ஒன்று ரெண்டு மூணு பேர் பண்ணாங்க. அது அவங்களுக்கே தெரிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமரோ மற்றவங்களோ போய் அவங்க எப்பா என்னை பற்றி இப்படி பேசிட்டாங்க அவங்கள தூக்கு அப்படின்னு சொல்ல, அவங்களே பார்த்துட்டு இது வந்து ரிவர்சல் அடிக்குது அப்படிங்கிற பார்த்துட்டு என்னப்பா நம்ம ஒழுங்காக போயிட்டு இருந்த இடத்துல வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு. அஃப்கோர்ஸ் அந்த பிரதமருக்குமே இந்தியா மேலே ஒரு பெரிய மரியாதை கிடையாது. அவருமே வந்து நமக்கு எதிரான சிந்தனை தான். அவர் தான் நம்முடைய ராணுவர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேருக்கு மேலே நிலை கொண்டிருந்தவங்கள எடுத்துக்கங்க திரும்ப அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான அது வந்து அவர் பிரச்சாரத்திலே ஒரு ஆன்டி இந்தியா விஷயம்லாம் பண்ணார். அதனால அவங்களுடைய ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட் வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இப்படி பகிரங்கமாக வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக வித் நோ ரீசன் இப்போ பாரத பிரதமர் வந்து லட்சத்தீவுக்கு போயிட்டு நம்மகிட்ட இப்படிலாம் தீவு இருக்கும்போது எதுக்குடா Maldives போறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருந்தா கூட புரிஞ்சுக்கலாம். அப்பயும் தப்பு கிடையாது. என் வீட்டு ப்ராடக்ட் நான் விற்கிறேன், உங்கள் சேனல் தானே நீங்கள் விற்பீங்க, தப்பு கிடையாது. என் சேனல் நான் விற்பேன், which is obvious. உங்கள் சேனலை குத்தம் சொல்லி தான் நீங்கள் என்கிட்ட சண்டைக்கு வரணும். நான் வந்து நம்பர் ஒன் சேனல் என்னுடைய இதுன்னு சொல்லி சொல்கிறேன், நீங்கள் நம்பர் ஒன் சேனல் உங்களுக்கு சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவெல்லாம் டுபாக்கூர் நான் தான் ஒரிஜினல் சொன்னால் மட்டும் தான் சண்டை போகணும். அப்படி Maldives ஐ பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் லட்சத்தீவு போனேன், அந்த ஊர் மக்கள், அந்த மா அந்த மாநில மக்கள், அந்த தீவு மக்களுடைய அன்பெல்லாம் பார்த்தேன், இந்தந்த ஏரியாக்கெல்லாம் போனேன், ரெண்டு ஃபோட்டோ ரெண்டு வீடியோ முடிஞ்சு வச்சுக்கிறது. அப்போ வெறும் பொறாமையை தவிர வேறு எதுவுமே அங்கே பார்க்க முடியல.
இந்தியாவை பார்த்து பொறாம அவங்க ஏன் படணும் சார்? ஒரு குட்டி நாடு.
சைஸ் இல்லையே. நம்ம வந்து நிறைய பேர் பார்த்துருக்கோம்ல, பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து ராகுல் காந்தி எதுக்கு பொறாம போறாரு? சின்ன பிள்ளை, ஒரு மந்திரியாக கூட இருந்தது இல்லை. அவர் மூணு முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு, ரெண்டு முறை பிரதமராக இருந்திருக்காரு. ஏன் பண்றாரு? அதெல்லாம் அவங்கள வந்து நீங்க சின்னவங்களா பெரியவங்களான்னு உணர்வுகள் தானே, it's emotions, அவ்வளவுதான். அவங்களுக்கு வந்து பேசிக்கலாவே பிடிக்கல. அதான் சொன்னேன், அவ இந்த மூணு மந்திரிகள் இல்லை, அந்த நாட்டு பிரதமரே நமக்கு எதிரான சிந்தனை கொண்டவர்.
ஏன் அவங்க சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து இந்த காரணம் சொல்லி சொன்னதில்லை, புரியுதுங்களா? நம்மள்கிட்ட வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு சைனாவும் பாகிஸ்தானும் பல முறை ட்ரை பண்ணுறாங்க. அவங்க நெ பூட்டான்ட்ட சாரி நேபாள்கிட்ட ட்ரை பண்ணுறாங்க, பங்களாதேஷ்ட ட்ரை பண்ணுறாங்க, ஸ்ரீலங்காட்ட ட்ரை பண்ணுறாங்க, மால்தீவ்ஸ்டையும் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு முழு இரையாய் நிற்கிறது வந்து பாகிஸ்தான். சைனாவுடைய முழு ஆக்கிரமிப்பு பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தான் நாள் ட்ரை பண்ணும், சைனாவும் நாள் ட்ரை பண்ணும். அப்போ எல்லாருமே இன்ஃப்ளூயன்ஸ். பாகிஸ்தான் வந்து நிறைய பங்களாதேஷை ட்ரை பண்ணிச்சு, ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், மிரட்டியோ அன்பு சரி இது பண்ணும். அவங்க பாகிஸ்தானை தான் பாதிக்கப்பட்டவங்கனால அவங்க ரொம்ப தெளிவாக வந்துட்டு நமக்கு ரொம்ப லாயலாக இருக்காங்க. நேபாள் கொஞ்சம் அப்பப்போ ஒரு பீரியட் வேறு மாதிரி இருக்கும், ஒரு பீரியட் வேறு மாதிரி இருக்கும், அங்கே மாதிரி கொஞ்சம் குழப்பத்தில் இருக்குது. ஸ்ரீலங்காவும் அதே மாதிரி தான். நம்ம வந்து ரொம்ப பேலன்ஸ். நம்ம வந்து இது வரைக்கும் இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு சின்ன தகவலுக்காக, இப்போ ஸ்ரீலங்கா வந்து ஃபைனான்சியல் கிரைசிஸில் இருந்தபோது சைனா உள்பட உலக நாடுகள்லாம் சப்போர்ட் பண்ணுச்சு, உலக நாடுகளும் சப்போர்ட் பண்ணுச்சு, கடன் கொடுத்துச்சு. இந்தியா மட்டும்தான் மானியம் கொடுத்துச்சு. அதுதான் நீங்க பார்க்கணும். திரும்பி தேவைப்படாத கடன் இந்தியா சொல்லி உலக நாடுகளில் வந்து ஐஎம்எஃப்ல இருந்து லோன் கொடுத்தாங்க. இந்தியா சொல்லி, நான் ஐஎம்எஃப்க்கு தெரியும், ஸ்ரீலங்காவுக்கு தெரியும். இந்தியா சப்போர்ட் பண்ணியப்பா கொடுங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுறேன்ப்பா, நம்ம பக்கத்து இருப்பேன்ப்பா அப்படின்னு சப்போர்ட் பண்ணிச்சு. அப்போ ஒரு ஒரு சொல்லுவாங்களே, ஒரு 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 கஷ்டமான நேரத்தில் கை கொடுக்குறவன் தான் ஒரு நண்பன்னு சொல்ல முடியும். அப்போ நாம வந்து சைனா என்ன பண்ணுது, கஷ்டமான நேரத்தில் பூரா கடன் கொடுத்து கடன் கொடுத்து நீங்கள் டெஸ்பரேட்டாக இருப்பீங்க, ஒரு அவசர தேவை, அப்போ நான் வந்து தம்பி வீட்டு பத்திரம் கொடுங்க அப்படின்னா கொடுத்துருவீங்க, புரியுங்களா? ஏன்னா எனக்கு எப்படியாவது காசு வேணும், அப்பாவை காப்பாற்றணும், அம்மா ஒரு எமோஷனல் இருப்பீங்க. அந்த மாதிரி வீட்டு பத்திரம் எழுதி வாங்கி எழுதி வாங்கி ஜப்தி பண்ணக்கூடிய நாடு சைனா. நம்ம அப்படி பண்ணதே கிடையாது. நம்ம வந்து உலக நாடுகளுக்கு பூரா நூற்றி நாற்பது நாடுகளுக்கு மேலே நம்ம வந்து கோவிடுக்கான இது கொடுத்த போது தடுப்பு மருந்து கொடுத்து ஓசியில் கொடுத்தோம், ஃப்ரீயாக கொடுத்தோம். உலக நாடு நமக்கே தேவைப்பட்டு இந்த பக்கம் நம்ம பிரச்சனை பண்ணி உலக நாடுகளுக்கு பூரா கொடுத்தோம். அத்தனை பேர் நன்றியோட இருக்காங்க. ஏன்னா கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லும்போது ஒரு அத்தியாவசியத்துக்கு கொடுக்குறாங்க, அதுவும் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், எல்லாம் அன்பு, அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரி ஒரு கட்சி இருக்கு. Maldives என்ன செஞ்சாங்கன்னு சொல்லணும்ல. நீ என்னுடைய நாலு தீவை எடுத்துக்கிட்ட, எனக்கு உனக்கு நில பிரச்சனை இருக்குது, எனக்கு உனக்கு இட பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. ஒன்றுமே அதுதான் சொன்னேன், வெறும் பொறாமை, வேற ஒன்றுமே இல்லை.
அப்புறமும் ஏன் சார் இந்தியாவை சீண்டி பார்க்குறாங்க? நம்ம வந்து ஸ்ரீலங்காவோட அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கோம், அது அப்படி வீழப்போகுது, திவாலாக போகுது நாடேங்கும் போது போய் கூட நின்று சப்போர்ட் பண்ணி மேலே தூக்கி விடுறோம், கை கொடுக்குறோம். இப்படிதான் நேபாளுக்கு, பூட்டானுக்கு, பங்களாதேஷுக்கு, எல்லா நாடுகளுக்கும் செய்கிற மாலத்தீவு உட்பட. ஆனால் மாலத்தீவோ ஸ்ரீலங்காவோ ஏன் இந்தியாவை அப்பப்போ சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்கு, சுரண்டி பார்த்துக்கிட்டே இருக்கு?
ஸ்ரீலங்கா இந்தியாவை சின்னதில்லை, சைனா பக்கம் கொஞ்சம் நெருங்குவாங்க. அது இன்டைரக்டாக ஒரு மாதிரி சீண்டுன்னு வச்சுக்கலாமே. நமக்கு வந்து அவங்க வந்து எதிராக நம்ம செஞ்சதில்லை, நமக்கு எதிராக அவங்க செய்ய மாட்டாங்க.
நேரடியாக இது வரைக்கும்
பட் வந்து சைனாவுடைய நெருக்கடி, அதுதான் சொல்ல, சைனாவுடைய நெருக்கடிக்கு பணிஞ்சு செய்கிறாங்க. இப்போ கூட அங்கே வந்து ஒரு வெளிநாட்டு கப்பல், சைனாவுடைய உளவு கப்பல் அங்கே வரும்போது இந்தியா அப்ஜெக்ட் பண்ணிச்சு போன முறை ஒருத்தர்.
இதுக்கு முன்னாடி அமெரிக்கா அங்க திருகோணமலையில
அதான் அது ரொம்ப பழைய கதை. இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சைனாவுடைய கப்பல், உளவு கப்பல் ஒன்று வந்துருச்சு, அங்கே வந்து இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது முறையாக ஒரு கப்பல் ட்ரை பண்ணாங்க, நம்ம அப்ஜெக்ட் பண்ணோம், சரின்னு மாட்டேன்னு சொல்லி அவங்க வந்து ஆர்டர் போட்டுவிட்டாங்க. அது மாதிரி நமக்கு இணக்கமாக இருக்கிறாங்க. சில சமயம் அந்த மாதிரி போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நான் மால்தீவ்ஸ்ட வெறும் பொறாமையை தவிர வேறு எதுவுமே நான் பார்க்கல, வேற எந்த ரீசனும் எனக்கு தெரியல.
இல்லை சார், நம்மளால வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க போது
பைத்தியம் எப்போனாலும் பிடிக்கலாம்ல, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் நம்மளால் வளர்ந்துனா திடீர்னு நம்ம வந்து எதனாலும் செய்யலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா இப்போ அந்த நாடே ஒரு ஒரு கட்டத்துல இன்னொரு புரட்சி காரங்க வந்து அதை கைப்பற்றுறாங்க.
இல்லை, அந்த மாதிரி கிரைசிஸ் இப்போ அதான் சொல்கிறேன், அவங்களுடைய Maldives சுற்றுலா தொழில் சங்கத்துடைய அவங்க அசோசியேஷன் வந்து அறிக்கை கொடுத்துருக்குறாங்க.
அந்த இடத்துக்கு நம்ம இராணுவத்தை அனுப்பிச்சு அதை காப்பாத்தி கொடுக்குறோம்.
கிரைசிஸான சமயத்தில் நமக்கு சப்போர்ட் பண்ண நாடு இந்தியான்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம சொல்ல அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுலா தொழில் நடத்தக்கூடியவர்கள்லாம் சொல்கிறாங்க. எப்போ எவ்வளோ புரட்சி கிரட்சி அது போட்டு பஞ்சாயத்து வந்த போல நம்ம கூட நின்று வந்துட்டு ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்க அவங்களே போய் இப்படி சொல்றீங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இது கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய சிலர் அவங்களுடைய மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு கரப்ஷன், மன மனசில் இருக்கக்கூடிய ஒரு குற்றம், ஒரு ஒரு கோளாறு, அது வந்து பொறாமை வெளிப்படும்.
சார் எப்படி சார் அப்படியான கவர்மெண்ட் அங்க இருக்கிற மக்களும் தேர்ந்தெடுக்கிறாங்க? அவங்க ஆன்டி இந்தியன் ஸ்டாண்ட்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சு. ஏன்னா அந்த மக்களுக்கு இந்திய தொழில், இந்திய உறவு தான் ரொம்ப நெருங்கிய உறவா இருக்கு வரலாற்று ரீதியாகவும். இப்பவும் தொழில் வளத்துல இருந்து எல்லாமே நம்மளோட தான் அவங்களோட இது இருக்கு
தேர்தல் வெற்றிக்கும் அந்த நாட்டு மக்களுடைய உணர்வுக்கும் நூறு சதவீத சம்பந்தம் இருக்கும். நீங்கள் ஏற்கவே கூடாது. புரிஞ்சுங்க. நரேந்திர மோடி ரெண்டு முறை ஜெயிச்சிட்டாரு. நீங்கள் இந்துத்துவானா நீங்கள் ஒத்துப்பீங்களா? இந்தியா பூரா இந்துத்துவா தான் ஒத்துக்கிடுச்சுன்னா ஒத்துக்கிடுவீங்களா? அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், இல்லை சார் நாற்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் தான் அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஐம்பத்தஞ்சு பெர்சன்ட் அப்போஸ் தான் இருக்கு, இப்படி தான் நம்ம சொல்லி ஒரு சமாளிப்போம். அதனால எலெக்டட் கவர்மெண்ட் யாருன்னா பிஜேபி கவர்மெண்ட், அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் இந்தியாவுடைய உணர்வு பூரா பிஜேபி தான் பிரதிபலிக்காருன்னா அது டிஸ்பியூட்டட் பாயிண்ட். அது மாதிரி அவங்க எலெக்ஷனில் ஜெயிச்சாங்கிறதுக்காக Maldives மக்கள் பூரா வந்து இந்தியாவுக்கு எதிராக இருக்காங்கன்னு சிந்திக்க கூடாது. Maldives மக்கள் இந்தியாவுக்காக தான் இருக்காங்க. அவங்க எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கு வேற வேற காரணம், உணர்வுபூர்வமான நூறு காரணங்கள் வைப்பாங்க, லோக்கல் பாலிடிக்ஸ் நூறு வைப்பாங்க. அதனால அது முடியாது. அவங்களுடைய நிலைப்பாடு வந்து ஒவ்வொருத்தருடைய கட்சியுடைய கொள்கை பூரா பார்த்துட்டு அதுக்கு யாரும் வாக்களிக்கிறது இல்லை. திமுகலே பல முறை சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து கடவுள் மறுப்பு இயக்கம் கிடையாதுன்னு. ஆனால் நாங்கள் கடவுள் மறுப்பு பண்ணுவோம் அப்படிம்பாங்க. இந்து இந்து மதத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. எல்லாரும் கோயில் கோயிலாக சுற்றுவாங்க. அப்போ இது மக்கள் வந்து அப்போ பகுத்தறிவுக்குங்கிறக்கா ஓட்டு போடுறாங்களா, கடவுளை சும்மா தான் சொல்லுவாங்க, போய் சொல்லுவாங்க, ஆனால் சாமி கும்பிடுவாங்க இருக்கா ஓட்டு போடுறாங்களா? பாலிசி கிலீஸ்லாம் பார்க்கறது கிடையாது. அவங்க வேற வேற காரணங்களுக்காக ஓட்டு போடுறாங்க. ஸோ Maldives மக்கள் இந்த அரசை தேர்ந்தெடுத்தாங்கிறனால மால்தீவ் மக்கள் இந்தியாவுக்கு எதிராக இருக்காங்க சிந்தனை தப்பு.
சார். மாலத்தீவுல தண்ணி பஞ்சம், ஏன்னா அது கடலால சூழப்பட்ட ஒரு குட்டி குட்டி தீவுகள் தான், தண்ணீர் பற்றாக்குறை அவ்வளோ இருக்கும். அப்போ நம்ம தான் போய் சப்போர்ட் பண்றோம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், தண்ணியை உடனே நம்ம கொண்டு போய் கொடுத்தோம். இப்போ கூட இப்படி ஒன்று நடந்தும் அது அவங்க திருப்பியும் அவங்க நன்றியோட இருக்கணுங்கிறதுக்காக நம்ம செய்யலை, ஆனாலும் குறைந்தபட்சம் அதை காட்டியிருக்கணும்ல.
இல்லை, நான் தான் சொன்னேனே, அரசாங்கத்துக்கு வந்து வேற எதுவும் தெரியல என்ன பண்றதுன்னு, அவ்வளோதான் பாயிண்ட். அவங்க வந்து ஒரு அரசியல் ரீதியான விஷயம் தெரியல. இந்தியன் கவர்மெண்ட் வந்து Maldives க்கு அடுத்து எதுவும் சிரமம் வந்துச்சுன்னா, வரக்கூடாது வந்துச்சுன்னா இன்னும் பெருசாக சப்போர்ட் பண்ணும். நம்முடைய ஸ்ட்ராட்டஜியே வேற, இன்னும் பெருசாக பண்ணும், இன்னும் பெருசாக பண்ணும்.
திரும்பவும் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகும்
நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜியே வேற. நம்ம எப்பயுமே வந்து கை கொடுத்து தான் அரவணைக்கிற பழக்கம், கழு கையை முறிச்சு அரவணைக்கிற பழக்கம் நமக்கு கிடையாது. அடிச்சிருவேன் வெளுத்துருவேன்னு போட்டு நம்ம வந்து இணக்கமாக்குறது கிடையாது. நம்ம வந்து கை கொடுத்து கை கொடுத்து தான் இணக்கமாக்குற பழக்கம். சைனாவுடைய நமக்கு வந்து சைனா நம்ம ஊரில் அக்ரெசிவான உள்ள பண்ணி நஞ்சு வந்தபோது நம்ம அருவாளையும் துப்பாக்கியை தூக்கலை. நம்ம வெறும் ஆட்கள் மட்டும் நின்று கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் யுத்தம் இல்லாமல் அவங்கள அப்படியே திரும்பி போச்சு. கிட்டத்தட்ட எழுபது நாட்கள் நேராக நம்ம சினிமாவில் பார்க்கறத விட பயங்கரமாக ட்ராமாட்டிக்காக நெஞ்சுக்கு நெஞ்சு நின்று மோதி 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 அவங்களை பின்னாடி தள்ளும்.
துப்பாக்கி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சிருக்கோம். அந்த அதை அப்படியே கடைபிடிச்சா ஜெயிச்சோம். அது அதான் நம்ம பாலிசி அப்படிப்பட்டதான். அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க தான் நமக்கு வந்து ரொம்ப ஆபத்தான நாடாகவும் இருப்பாங்க. அது எல்லாமே நடந்து பே அதை நம்ம இந்தியன் டிப்ளமசி வந்து அதோடைய பீக்கில் இருக்குது, பெஸ்ட்டில் இருக்குது. அதனால் Maldives நாளைக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்தா கூட நமக்கு அவங்களுக்கு சிரமம் வந்தால் நம்ம இன்னும் பெரிய சப்போர்ட் பண்ணணும். அதில் பிரச்சனை இல்லை. முக்கியமான பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா மால்தீவ்ஸ்ட இல்லை. காங்கிரஸ் கட்சியுடைய அகில இந்திய தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி எல்லாத்தையுமே பர்சனலாக எடுத்துக்கிறாரு, எல்லாத்தையுமே தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கிறாரு. உலக நிலைமங்கெல்லாம் மாறுறதுக்கு ஏற்ற மாதிரி அவர் நடந்துக்கணும் அப்படின்றார். இதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். Maldives மேலே எனக்கு வருத்தமே கிடையாது. ஏன்னா Maldives மக்கள் மேலே எனக்கு குறையே கிடையாது. அங்கே உள்ள மூணு அமைச்சர் சொன்னாங்க, முடிஞ்சு வச்சு. காங்கிரஸ் கட்சியுடைய அகில இந்திய தலைவர் இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில் வெளியிலையும் நமக்கும் சண்டை வரும்போது he is saying that he is taking everything very personally. என்ன பர்சனலி பண்ணாரு? அவர் ஒரு சண்டை போட்டாரா? ஒரு ட்வீட் போட்டாரா? மால்தீவ்ஸுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டாரா? Maldives இன்னுமா விட்டு வச்சிங்களா? ஏதாவது ஏதாவது ரியாக்ட் பண்ணாரா அவர்? நான் போனேன்ப்பா, நம்ம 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 மாநிலத்துக்கு போனேன், நம்ம ஏரியாவுக்கு போனேன், அங்கே நல்லா இருக்குப்பான்னு இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியை தூண்டி விடுறாரு, அழகாக உள்ளே கொண்டு வர்றாரு. நம்ம ஆட்கள் இன்னைக்கு அக்ஷய்குமார்ல சச்சின் டெண்டுல்கர் இல்லை, சச்சின் டெண்டுல்கர் பிஜேபிக்காரன் ஒத்துக்க மாட்டீங்களா? அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் உட்பட அத்தனை பேருமே நாங்கள்லாம் வந்து ஒவ்வொரு தீவுக்காக போனோம்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் சந்தோஷப்பட்டு நாங்கள் மால்தீவ்ஸ்க்கு எதிரான விஷயத்த சண்டை போடாமல் நம்முடைய பாசிட்டிவாக கொண்டு வாங்க. எவ்வளோ பாசிட்டிவான ஒரு கேம்பெயின் நடக்குது. யாருமே நல்லா பாருங்க, அக்ஷய்குமார்லேருந்து கங்கனா ரணாவத்லேருந்து சஞ்சய் சச்சின் டெண்டுல்கர் யாருமே Maldives திட்டல. ஏன்னா நம்மள்ட்ட சூப்பரான இடம் இருக்குது, நம்மள்ட்ட சூப்பரான தீவு இருக்குது, நம்மள்ட்ட சூப்பரான மலை பிரதேசம் இருக்குது. இதான் பாசிட்டிவான ஒரு விஷயம் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து திரு மல்லிகார்ஜுன கார்கே வந்து நரேந்திர மோடி எல்லாத்தையுமே வந்து பர்சனலாக எடுத்துக்கிறாரு. இன்டர்நேஷனல் சினாரியோ மாறுறதுக்கு ஏற்ப அவர் கால சூழ்நிலைகள் ஏற்ப அவர் மாற்றிக்கணும் தானே. எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. Maldives பற்றி கேள்வி கேட்டால் இது பதில் அவர்கிட்ட ஏஎன்எல் இருக்கு, நீங்கள் போய் பாருங்க. எனக்கு புரியலையே, என்ன கணக்கு, என்ன தப்பு செஞ்சார் அவரு, என்ன பர்சனலாக எடுத்துக்கிட்டாரு, ஏதாவது கமெண்ட் பண்ணாரா, சண்டை போட்டாரா, ஒரு ட்வீட்டாவது போட்டாரா? அப்போ எதில் அரசியல் செய்யறதுங்கிற ஒரு கணக்கே கிடையாது. எது கிடைச்சாலும் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
இல்லை, இப்போ இவங்க எல்லாம் இப்படி போடுறாங்களா சார், சச்சினோ கங்கனா ரணாவத்தோ லட்சத்தீவுக்கு போறோம் போலாம், ஸோ அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக மாலத்தீவை போகிறோம்.
என்ன தப்பு அதில்? என்ன லட்சத்தீவு லட்சத்தீவுக்கு போங்க, நம்ம ஊருக்கு வாங்க, ஊட்டிக்கு போங்க, அப்படிதானங்க செய்யணும்.
Yes yes yes
நீங்க எந்த சேனல் பார்க்கணும்னு சொல்லுவீங்க?
correct sir. யார் யார் அவங்கவுங்க சேனல் எதுவோ அதை தான் பார்க்க சொல்லுவாங்க.
ஏன் என்ன என்ன இருக்கு? நீங்க அதுக்கு தான் விசுவாசமா இருக்கணும். இல்லைன்னா குழப்பம். அப்புறம் என்ன இருக்கு? அப்ப லட்சத்தீவு பாரு நம்ம சொன்னா என்ன பிரச்சனை? நான் திரும்பவும் சொன்னேன், நீங்க Maldives போகாதீங்கன்னு சொன்னா சண்டை போட்டா நியாயம் இருக்கு, லாஜிக் இருக்கு.
நேரடியா இல்லாம மறைமுகமா அதுதான பொருள் வருது.
நான் அப்படித்தானே செய்வேன். இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் போர்டு போடுவேன் இல்லை நானு. எப்படி போய் சண்டைக்கு வரீங்க நீங்க? எனக்கு புரியல
இல்ல, நம்மளை நம்பி இருக்கிறது மாலத்தீவு. நம்ம இங்க லட்சத்தீவே இருக்குன்னு சொன்னா எல்லாரும் இந்த பக்கம் போனாங்கன்னா அங்க பிசினஸ் போகும்ல.
சார். அந்த அந்த பிசினஸே கிடையாது. நம்மளை நம்பி நம்மளை நம்பி ஸ்ரீலங்கா, நம்மளை நம்பி நேபாள், நம்மளை நம்பி பங்களாதேஷ். அப்ப நாம நாம யாரை நம்பி நிற்கிறது? நான் ஸ்டேபிளா இருந்தா தானே சார் நான் நம்பி நிற்கிறவங்க கொடுக்க முடியும். என்ன தெம் தெம்பா இருக்கிறவங்களை, என் நம்பி இருக்கிறவங்க கூட சோறு போட்டேன், நான் நான் பட்டினி கிடந்தேன்.
ஒரு
அப்ப நாளைக்கு எப்படி போடுவேன் உங்களுக்கு? அப்ப எனக்கு வளமும் பலமும் இருந்தா தான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும்.
அப்போ அது போக நான் இது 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 இந்த மாதிரி சிந்தனையே எப்படி வருதுன்னு எனக்கு புரியலையே. நான் என்னுடைய நாட்டை, நான் என்னுடைய இருக்கக்கூடிய திறமையை நான் வந்து வித்துக்கிறேன், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் நல்ல இடம் இருக்குன்னு சொல்றேன், இவ்வளவுதான். என்ன பிரச்சனை அதில்?
ஒருவேளை அந்த விஷயம்தான் அந்த மாலத்தீவு அமைச்சர்கள் அப்படி பேச வச்சிருக்கும்.
அந்த விஷயம் தான் இருக்கும். அதான் அதுதான் பொறாமைன்னு சொல்றேன் நான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை. இப்போ ஊட்டி வந்து ஊட்டி ஊட்டிக்காரங்களுக்கும் கொடைக்கானல்காரங்களுக்கும் ஒரு விஷயம் வருது சார். நீ யோசிங்க, கொடைக்கானல் மாதிரி பெஸ்ட் வராதுன்னு அவங்க சொல்றாங்க, ஊட்டி மாதிரி பெஸ்ட். இப்போ என்ன சண்டை இதில்? ஊட்டிக்காரன் ஊட்டி தான் சூப்பர்னுவான், கொடைக்கானல்காரன் கொடை நீ சொல்லாத சொல்லிக்கலாம். ஊட்டிக்காரன் வருத்தப்படுவான், நீ அப்படி பேசாத சொல்லுவீங்களா? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. Come to Kodaikanal, you will have great experience அவன் சொல்லுவான். கம் டு ஊட்டி, அது வந்து மலையில் ராணி அப்படின்னு இவன் சொல்லுவான். இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? கேரளா வாங்க, காட்ஸ் ஓன் லேண்டுவான். என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல கமர்ஷியலா இது வரைக்கும் மாலத்தீவு தான் ஒரு
நான் கேரளா வந்து கேரளா வந்து கடவுளின் தேசம். அப்ப தமிழ்நாடு மற்ற மாநிலம், புரியுதுங்களா உங்களுக்கு? நான் என்னுடைய இடத்தை வித்தா இல்லை நீ அடுத்த பூரா கோவப்பட்டா அப்ப நீ எங்களை சாத்தா நடம் சொல்றியா? நாங்கெல்லாம் பேய் பிசாசா, நீ மட்டும் தான் கடவுளா? இது என்ன எனக்கு புரியவே இல்லை
என்னன்னா மாலத்தீவுங்கிறது இந்தியாவில இருந்து போற சுற்றுலா பயணிகள் தான் அங்க அதிகம். ஸோ அவங்கள நம்பி அது பெரிய அளவுல குறைஞ்ச சுற்றுலா பயணிகளை வச்சுதான் அது வாழ்ந்துகிட்டே இருக்கு. இப்போ லட்சத்தீவுன்னு ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கன்னு சொல்லும் போது இங்க போறவங்க எல்லாம் அங்க போயிடுவாங்க
சார். லட்சத்தீவு என்ன சார்? நீங்க லட்சத்தீவு வந்து பாரத பிரதமர் போறதுக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாதா?
தெரியும். ஆனா பெருசா யாரும் எல்லாம் மாலத்தீவு தான் போயிட்டு இருப்பாங்க
யா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப லட்சத்தீவு எவ்வளவு சீப்புங்கிற எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு பெரிய பயப்பட எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ஊர்ல போயிட்டு இருக்கு.
சார். இப்ப இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் ஆயிரக்கணக்கில் எல்லா பதிவுகளை வந்து
இது வந்து பாரத பிரதமருடைய பாப்புலாரிட்டியை காட்டுது. அவர் ஒரு விஷயம் தொட்டார்னா அது எப்படிப்பட்ட விஷயமா மாறுதுன்னு அவருடைய வீச்சு காட்டுது.
அதான் சார், இப்போ எல்லாம் எல்லாம் வந்து டிக்கெட்டை கேன்சல் பண்ணிக்கிறாங்க. மாலத்தீவு போற பயணத்தை எல்லாம் எல்லாம் லட்சத்தீவுக்கு போறாங்க.
நல்ல விஷயம் நடக்குது, நல்ல விஷயம் நடக்குது, வருத்தப்படுங்க.
ஸோ அது மாலத்தீவுக்கு பாதிப்பு. அதனால
மாலத்தீவுக்கு பாதிப்பு லட்சத்தீவுக்கு பிரதமர் போனதுனால இல்லை, இந்திய பிரதமருக்கு எதிராக மாலத்தீவு அமைச்சர்கள் கமெண்ட் பண்ணனால. நல்லா புரிஞ்சுக்கோங்க, புரியுங்களா? நான் வந்து சாணக்கியா நம்பர் ஒன் அப்படின்னா யாரும் வருத்தப்பட மாட்டேன், நீ தனியாக புலம்பிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் ஒரு சேனலை பேசி இந்த சேனல் சரியில்லைன்னு சொன்னா தான் அதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் ரெண்டா பிரிவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? பாரத பிரதமர் லட்சத்தீவு போகும்போது யாரும் வருத்தப்படலை. அவர் Maldives க்கு எதிராக எதுவும் பேசல. Maldives அமைச்சர்கள் வந்து பாரத பிரதமர் இந்தியர்களை இன்னொன்று மறந்துடாதீங்க, நீங்க வெறும் வந்து நரேந்திர மோடி பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இந்தியர்களையும் சேர்த்து விமர்சனம் பண்ணாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப இந்தியாவை, இந்தியர்களை, பாரத பிரதமரை இவங்க விமர்சனம் பண்ணாம எப்படி இருக்க முடியும்? அதனால தான் இந்தியர்கள் கொந்தளிச்சாங்க. அதுக்கு எங்க அண்ணன் மல்லிகார்ஜுன கார்கே வந்து நரேந்திர மோடி பிரச்சனை எடுத்துக்கிறாருன்னு சொல்றேன். அவருக்கு வந்து அந்த மூணு அமைச்சர் பெருமக்கள் முன்னால் இருந்தவங்க இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு ஒரு பார்க்கவே இல்லை, படிக்கவே இல்லை.
ஸோ உலகத்தோட பார்வை இந்தியா வந்து இப்படி மாலத்தீவு மாதிரி ஏதாவது பேசினாங்கன்னா கூட அவங்களுக்கு ஒரு இக்கட்டு அப்படின்னா நம்ம வந்து ஹெல்ப் பண்ண போயிருக்கிறோம். அது சர்வதேச அளவில் நிறைய முறை பாராட்டையும் பெற்றிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நம்ம இன்னைக்கு இந்தியாவில் இந்த நாட்டை வேண்டாம் இந்த நாட்டுக்கு போகலாம், இந்த மால லட்சத்தீவுகளுக்கு போவோம், மாலத்தீவு வேணாம் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. அதை கொஞ்சம் என்ட்ரோஸ் பண்ற மாதிரி நடந்துக்கிறாங்கும் போது அது இந்தியாவோட டிப்ளமசியை கொஞ்சம் பாதிக்கும்னு அந்த அக்கறையில ஒருவேளை மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்கலாம்ல.
அவர் அவ அப்படின்னு இவ்வளோலாம் யோசிக்க மாட்டார் உங்களை மாதிரி. அவர் பேசாமல் ராகுல் காந்தி சொன்னோமா செஞ்சோமா, சோனியா காந்தி சொன்னாங்களா செஞ்சோமான்னு சிம்பிளாக இருப்பார். உங்களை மாதிரிலாம் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க மாட்டார். ப்ளஸ் இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியில் இந்தியாவோட மதிப்பு நான் இந்த பேட்டியுடைய ஆரம்பத்தில் சொன்னது போல் எகிரிக்கிட்டே இருக்குது. அதான் இவங்களுக்கு எரிச்சலாக இருக்குது. அரபு நாடுகளும் ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க வேற வேற விஷயத்தில். நம்ம மூணு பேர்த்தையும் பியூட்டிஃபுல்லான ரிலேஷன்ஷிப். இதுதான் இந்தியா, புரியுங்களா? மூணு எதிரிகள் பரஸ்பரம், மூணு பேர் நமக்கு நண்பர்கள். இதுதான் நாம. ஸோ உலக நாடுகள் வந்து வியந்துகிட்டு இருக்காங்க, என்னடா இந்தியா பண்றான் அப்படின்ட்டு.
இல்ல அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை கொடுத்துட வேணாமே. எரிச்சல் அடைவாங்க, எரிச்சல் இருக்காங்க, அதை நம்ம
நாம் அதாவது காங்கிரஸ் கட்சியை தவிர வேறு யாருமே சிந்திக்க முடியாது. நீங்க சொல்லுங்க, காங்கிரஸை மன்னிச்சிருவோம், மற்ற கட்சியில மன்னிச்சிருவோம், எல்லாரும் உலகத்தை நம்ம ரெண்டும் தனியாக உட்காந்து பேசுவோம். இப்போ நீங்க சொல்லுங்க, நரேந்திர மோடி என்ன தப்பு செஞ்சார்?
இந்த விஷயத்துல
மல்லிகார்ஜுன கார்கே உங்களுடைய கருத்தை பார்க்கட்டும், அவ்வளவுதான். எனக்கு வேற ஒண்ணுமே இல்லை.
இல்ல சார், அவர் போய் அங்க போட்டோ தான் எடுத்துட்டு வந்தார்
அப்போ கூட பயத்துல இந்த விஷயத்துல அவங்க ஒண்ணும் தப்பு செய்யல தான் தெரியும், அவங்க ஒண்ணும் தப்பு செய்யலன்னு சொல்ல வாங்க, இந்த விஷயத்துல அப்படின்னு தான் அவர்.
சார்.
இல்ல நான் ரொம்ப சரி, அதெல்லாம் ரொம்ப பியூர்லி டிப்ளமேட்டிக்கா இருக்கணும், கரெக்டா இருக்கணும், டெக்னிக்கலி கரெக்டா இருக்கணும்.
ஐயோ நீங்க
எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்படி தேவேந்திரனுக்கே தெரிஞ்சு போச்சு நரேந்திர மோடி ஒண்ணுமே செய்யலைன்னு. அப்புறம் மல்லிகார்ஜுன என்னத்துக்காக கோச்சுக்கிறாருன்னு தெரியல. நான் அவ்வளவு சொல்ல, நீங்க கோச்சுக்குங்க சார், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், நீங்க கவனிக்கல, நீங்க ஏற்கனவே சொன்ன கவனிக்கல நீங்க.
இல்ல அவங்க எரிச்சல் இப்ப எரிச்சல் ஆகுறாங்க நம்ம வளர்றதை பார்த்து.
நான் சொல்றேன், Maldives ஒரு குற்றச்சாட்டை சொல்லட்டும், நானும் சேர்ந்து சண்டைக்கு வர்றேன். நான் உங்களுக்கு மல்லிகார்ஜுன கார்கே மேட்டர் எடுக்கிற முன்னாடி நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, இந்தியர்கள் இந்திய அரசை விமர்சனம் பண்ண தயங்கினதில்லை, அது நம்முடைய ஜனநாயக உரிமை, பண்ணிருக்கோம், இப்பயும் பண்ணுவோம்.
எஸ் எஸ் எஸ்
என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க.
ஏ சார், இப்ப அந்த எரிச்சல் அடையுது இப்ப பல நாடுகளும் பொறாமையில இருக்கு.
ஒரு நாள் இழிச்சது இல்லை,
இந்தியா வளர்றதை பார்த்து எரிச்சல் அடையுது, பொறாமையில இருக்கு.
இதான் ஒழிஞ்ச முடியாது.
அதை அவங்க வெளிக்காட்டாத அளவுக்கு நம்ம பாத்துக்கிறது, அதை இன்னும் பட்டவர்த்தனமாக்காம பாத்துக்கிற அளவுக்கு ஒரு டிப்ளமேட்டிக்
நம்முடைய நம்முடைய நலன் தான் ரொம்ப முக்கியம், இந்தியாவுடைய நலன் தான் முக்கியம். நீங்க எதிர்த்த வீட்டுக்காரங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, நான் வந்து பாத்ரூம் போக முடியாது, எனக்கு தோணுச்சுன்னா போயிட்டு இருப்பேன்.
இல்ல அதை எதிரியாக்கிக்க கூடாதுல்ல அவங்கள. அப்படி
எதிரி நம்ம ஆக்கவே இல்லையே, அவன் எதிரி ஆக்குனா நான் விட மாட்டேன்.
இல்ல அதுக்கு அவங்க முயற்சிச்சா கூட அதை நம்ம
நான் தூங்குனா அவனுக்கு பிடிக்காது, நாளைக்கு என் பொண்டாட்டி தோல்ல கை போட்டா பிடிக்காது, என்ன செய்யணும்? டைவர்ஸ் பண்ணுமா நானு? அவருக்கு பிடிக்காது, நான் என்ன சார் செய்ய முடியும்? நான் தப்பு செஞ்சேன், நீங்க பிடிக்காதுன்னு சொல்லுங்க. நான் ரோட்ல பாத்ரூம் போனா சண்டைக்கு வாங்க, என் வீட்டில் என் ரூம்ல என் பாத்ரூம்ல நான் சண்டை பாத்ரூம் போனா உங்களுக்கு என்ன பஞ்சாயத்து வருது? நாளைக்கு என் பையனை சாப்பிட போகக்கூடாதும்பீங்க, என் குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டு போகக்கூடாதும்பீங்க. ஏன்னா ஏற்ற வீட்டுக்காரர் கோச்சுக்குவார், அவர் கோச்சுட்டு உட்காந்துருக்கதா, அவர் கோச்சுட்டாருன்னா முடிஞ்சு வச்சுக்க, கோச்சிட்டு போ.
சார் மாலத்தீவோட நிலை இனி என்னவா இருக்கும் சார்?
அவங்களுக்கு ஒரு நல்ல அடி கிடைச்சிருக்கு, திருந்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து சில அரசியல்வாதிகள் தான், ஏற்கனவே சொன்ன Maldives மக்கள் மேலேயோ Maldives பொலிட்டிக்கல் ஸ்பெக்ட்ரம் மேலேயோ நான் டவுட் பண்ணல. ஒரு சிலர் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் உட்பட அவரோட அமைச்சர் இருந்து ஒன்று ரெண்டு பேரை தவிர மற்ற யாருக்குமே அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. அதனால அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆட்களை இதை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க, நம்ம கண்கூடா பார்க்குறோம். இன்னமும் இந்தியாவுக்கு ஸ்ட்ராங்கான ஹோல்டு அங்கே இருக்குது, டிப்ளமேட்டிக்காகவும் இன்னும் பல ரீசன் அங்கே இருக்குது. அதனால அவர்கள் மனம் திருந்தி அமைதியாக இருந்துட்டு அவங்களுடைய பொழப்ப பார்ப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
அவங்க பாதுகாப்புக்கே நம்ம தான் நிறைய முறை போயிருக்கோம். அப்போ இந்திய ராணுவ வீரர்களை அவங்க திருப்பி அனுப்புறாங்க. இங்கிருந்தே நம்ம போய் கஷ்டப்பட்டெல்லாம் நிறைய முறை காப்பாற்றி இருக்கும்போது அங்க இருக்கிற அந்த அது அவங்களோட பாதுகாப்புக்கு தானே, அதை வெளியெடுக்கிறது அவங்க அவங்கள அவங்களே அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கிற மாதிரியான செயல் இல்லையா? அதையும் தாண்டி
அவங்க இப்போ சைனா உள்பட வேற நாடுகள்கிட்ட பேசுவாங்க, நமக்கு ஒரு அச்சத்தில் கொடுக்க பார்ப்பாங்க. அதுதான் அவங்களுடைய அதான் சொன்னேன், அவங்க பிரதமருக்கு வந்து ஆன்டி இந்தியா நிலைப்பாடு இருக்குன்னு சொன்னேன். அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு சிந்தனை இருக்கு.
ஸோ அதுக்காக இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுக்கிறாங்க.
அந்த அதனால பாராட்டப்படும் நினைச்சிட்டு தப்பா கை வச்சிட்டாங்க. அது வந்து இந்தியர்களுக்கு இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுங்கிறது நம்ம சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி ஆகிப்போச்சு அவங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சர்வதேச சமூகம் இப்போ இதை எப்படி பார்க்கும் சார்? இன்டர்நேஷனல்
இதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காது. இந்தியா பக்கம் நூறு சதவீதம் யாருக்கு, அதாவது தொண்ணூற்றி ஒம்பது எண்பது இருபதுலாம் கிடையாது, சிக்கரி காஃபி மாதிரிலாம் கூட கிடையாது. நூறு சதவீதம் வந்து இந்தியா பக்கம் இருக்கு நியாயம். அதனால வந்து அம்மா அதெல்லாம் Maldives கண்டுக்கவே மாட்டாங்க, அவங்களாம் ஒரு மேட்டரே கிடையாது.
வழக்கமா உக்ரைன் போர்லையோ இல்லை இஸ்ரேல் பிரச்சனையிலையோ இந்தியா இந்த நிலைப்பாடை எடுக்கணும், இப்படி எடுத்திருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கருத்து சொல்லுவா.
இங்க நம்ம நிலைப்பாடே கிடையாது. இங்க நம்ம நிலைப்பாடு நம்ம நம்ம வேலையை பார்த்து போயிட்டு இருக்கிறோம் சார்.
எஸ், ஆனா நம்ம இந்த சைட்ல நிக்கணும்னு அவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
நான் வந்து நான் இந்த பக்கம் நடந்து போயிட்டு இருக்கிறேன், லெஃப்ட்ல ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு, அதுக்கப்புறம் அவங்களே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, அப்புறம் அவங்களே ரெண்டு பேரும் ராஜினாமா பண்ண சொல்றாங்க. அதெல்லாம் அங்கே எனக்கு நான் நடந்து போயிட்டே இருக்கேன்.
ஆனா மேற்கத்திய நாடுகள், சர்வதேச அமைப்புகள் இந்தியா இந்த ஸ்டாண்ட் எடுக்கணும், இந்த பக்கம் வந்து நிக்கணும்னு ஒவ்வொரு முறையும் வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இது
அதுதான் நான் சொன்னேன், நீங்க கவனிக்கல. Maldives பிரச்சனையில யாரும் தலையிடவே மாட்டாங்க. ஏன்னா இது ரெண்டு பேருக்கு இடையில சண்டை இல்லை. ஒருத்தர் அவரா கத்தி அவரா அடங்கி அவரா சண்டை போட்டு தனியா பேசிட்டு இருக்கிறார். நாம நம்ம பாதையில போய்கிட்டே இருக்கோம். இங்க நம்ம இது கான்ஃபிளிக்டே கிடையாது. ஒருத்தர் வந்து அவருடைய பொறாமையில அவரா உருண்டு புரண்டுட்டு இருக்கார், நமக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
இப்ப அந்த மூணு அமைச்சர்களும் அமைச்சரவையிலிருந்து விலகிட்டாங்க.
சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க? ஏன்னா அவங்க அது அவங்க பிரதமருக்கே அந்த நிலைப்பாடு இருக்கு. அதனால நாளைக்கு திரும்ப சேர்ப்பாரு வைப்பாரு ஏதாவது பண்ணுவாரு. இன்னைக்கு வந்து அந்த ஹீட், பொலிட்டிக்கல் ஹீட்டை வந்து லைலூட் பண்றதுக்காக ஏதாவது செஞ்சிருப்பாரு. நாளைக்கு என்ன செய்ய போறாருங்கிறத பார்க்கணும்.
வெளிப்படையா இந்தியா கிட்ட மாலத்தீவு மன்னிப்பு கேட்கணும்னு அங்கேயே ஒரு எம்பி எழுதியிருந்தாங்க பிரதமர்.
மன்னிப்பு கேட்கறதெல்லாம் தேவையில்லை, நடக்குமான்னு தெரியல. அவங்க திருந்திட்டா அவங்களுக்கு நல்லது, இல்லைன்னா நட்டம் நமக்கு இல்லை.
நமக்கு கிடையாது சார். இன்னொரு பக்கம் இப்ப லட்சத்தீவுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி மாலத்தீவு போட்டோவையே போட்டுக்கிறாங்க. அப்ப மாலத்தீவு தான்.
இந்த கன்ஃபியூஷன்லாம் இருக்குதான் செய்யும். நம்ம நல்ல பாட்டு நினைச்சிருப்போம், அது நமக்கெல்லாம் ஒரு பழக்கம் உண்டு. எந்த நல்ல பாட்டாக இருந்தாலும் அது ராஜா சார் பாட்டு தான். அப்போ நம்ம வந்து சார் ராஜா மாதிரி கிடையாது சார், இது கங்கை அமரன். ஐயோ அப்படியா அப்படி கன்ஃபியூஷன். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வந்து நீங்கள் லட்சத்தீவு ஏறிட்டு Maldives போயிட மாட்டீங்களே, லட்சத்தீவுல Maldives ஃபோட்டோ போட்டிருப்பீங்க, அதில் ஒன்றும் பெரிய கொலை கூத்தம் கிடையாது. லட்சத்தீவு சுமாரான இடம் கிடையாது, நீங்கள் போய் பாருங்க தெரியும், அவ்வளோதான். பியூட்டிஃபுல்லான இடம், அவ்வளோதான் முடிஞ்சு வச்சுக்கோங்க. நம்மகிட்ட இருக்குது அது மாதிரி இன்னும் லட்சம் இடம் இருக்குது. நம்ம லட்சத்தீவு பற்றி மட்டுமே பேசிருக்கோம் அவர் அங்கே போனதுனால. தமிழ்நாட்டிலே அவ்வளோ அருமையாக இருக்குது. பிச்சாவரத்துக்கு போய் பாருங்க, நீங்கள் நீங்கள் ரொம்ப பெருசாக பிச்சாவரம் போய் பாருங்க, பாண்டிச்சேரி போய் பாருங்க, தமிழ்நாட்டில் எங்கே மெரினா பீச் போங்க, பெசன்ட் நகர் பீச் போங்க. உங்களுக்கு டெய்லி போகிறனால உங்களுக்கு தெரிய மாட்டுது. உலகத்தின் இரண்டாவது பெரிய, ஆசியாவின் இரண்டாவது பெரிய கடற்கரை எங்க ஓ அவன் வந்து போயிட்டே இருக்கான், நாலு நாடு பூரா பார்த்துருக்கான், உலகம் பூரா வந்து வியந்துட்டு இருக்கான். அதனால நம்மகிட்டே நிறைய இடங்களுக்கு ஒன்றும் குழப்பமே கிடையாது.
ஸோ உள்ளூர் பிஸ்னஸ், உள்ளூர் சுற்றுலா.
India first.
அதில் எந்த குழப்பமும் இல்லை. India first. அது வந்து மேலே இருந்து ஜம்மு காஷ்மீர்லேருந்து இங்கே வரைக்கும். அதை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்த பிறகு எவ்வளோ தூரம் அதை பிச் பண்ணுறாருன்னு உங்களால் கற்பனை பண்ண முடியாது. Make in India, stand up India, standing இந்தியான்னு ஒன்று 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 எல்லாத்துலையும் இந்தியா. ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் அந்த தாலுகாவில் இருக்கக்கூடிய பொருளை தூக்கி அங்கே வில்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் பால்கோவா வித்துட்டு இருக்காங்க. அவங்க கவர்மெண்ட் ப்ரொமோட் பண்ணுது. எப்போ யாராவது ஒரு கடைக்காரனை கூப்பிட்டு உங்களுக்கு கடை போட சொல்லுப்பா. நம்ம ஊரில் பழனியில் போனீங்கன்னா அவன் பஞ்சாமிர்தம் வித்துட்டு, மணப்பாறையில் போனால் முறுக்கு, அப்படி அந்தந்த லோக்கல் ப்ராடக்ட் ஒவ்வொரு ஊருக்கு கொண்டு வந்து புஷ் பண்ணு. எங்கள் ஊரில் முன்னாடிலாம் பார்த்தா மொத்தம் நாலு பால்கோவா கடை தான் இருக்கும். நான் பார்த்தேன். இன்னைக்கு நானூறு பால்கோவா கடை இருக்கு. அரசு பால்கோவான்னு வித்துட்டு இருக்கான், கூட்டுறவு பால்கோவா வித்துட்டு இருக்கான், வெங்கடேஸ்வரா பால்கோவா வித்துட்டு இருக்கான், மாப்பிள்ளை பால்கோவா வித்துட்டு இருக்கான், மச்சான் பால்கோவா பூரா வித்துட்டு இருக்காங்க, ஊர் பூரா வித்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. இதைத்தான் அவர் சொல்றார், வோக்கல் ஃபார் லோக்கல், உள்ளூருக்கு குரல் கொடுங்க எல்லாத்துக்கும். அவர் வந்து காஷ்மீர் பொருளை இங்கே வில்லுன்னு சொல்ல, காஞ்சிபுரம் பட்ட நீ வில்லு, காஷ்மீர் போர்வையை அவன் விற்கட்டும், உனக்கு எது வேணுமோ வாங்கிக்கும். இது பிரமாதம். ஒரு டே உலகம் பண்ணிருக்காரு. அது இன்னைக்கு ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சு. இதை பார்த்து தான் இதற்கு முன்னாடி இருந்த டொனால்ட் ட்ரம்ப் அங்கே அமெரிக்கா ஃபர்ஸ்ட்னே கிளம்புனார். இந்தியாவை பார்த்து அப்படியே காப்பி அடிச்சுட்டு இந்தியா ஃபர்ஸ்ட் அவங்க விற்கிறாங்க. ரஷ்ய அதிபர் புதின் சொல்றார், இந்தியா பயங்கர டஃப் நெகோசியேஷன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து பின்னி எடுக்கிறாரு. சில சமயம் நம்மகிட்டே சண்டைக்கு வந்துடுறாரு. நட்பு நாடு, எனக்கு அது கொடுக்குறியா இல்லையான்னு வாங்கிட்டு போய் அவங்களுடைய வேலையை முடிக்கல, அவ்வளோ கட்டியாருக்கானு. ரஷ்யா நம்மளை பார்த்து பொறாமப்படுது, அமெரிக்கா நம்மளை பார்த்து காப்பி அடிக்குது, இந்தியா முழுக்கப்பட்டிருக்குது. உலக நாடு ஏற்கனவே சொன்ன மாதிரி உலக நாடுகள் பூரா வியக்கிறாங்க, என்னடா இப்படி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஒரு நாட்டை வளர்க்குறானே, இந்த பக்கம் பாதுகாப்பு, இந்த பக்கம் வளர்ச்சி, இந்த பக்கம் பணம், இந்த பக்கம் பொருளாதாரம், இந்த பக்கம் டெக்னாலஜி, இந்த பக்கம் இஸ்ரோ, அடிச்சணும் எல்லா பக்கமும் எப்படி, இந்த பக்கம் அயோத்தி கோயில், எங்கேயுமே விட்டு வைக்காம எல்லா பக்கமும் குரோத் ஆகிறாங்களே. இதுதான் உலக நாடுகள் வியக்கிறான். அதுதான் அந்த மாதிரி குட்டி பிள்ளைகள்லாம் பொறாமப்படுது.
சார், இப்போ இந்த விவகாரத்துக்கு அப்புறம் நடிகர் நடிகைகள்ல இருந்து விளையாட்டு வீரர்கள்ல இருந்து எல்லாரும் லட்சத்தீவை பற்றி பேச ஆரம்பிக்கிறது, அதை கவனிக்க ஆரம்பிக்கிறது பிரதமர் போயிட்டு வந்த பிறகு அப்படிங்கிறது, அது எந்த அளவுக்கு அந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு ஹெல்ப்
ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுல எந்த குழப்பம் இல்லை. நாலு நாள் வேற ஆசைப்படுவாங்க. நம்ம வந்து இப்போ லட்சத்தீவுக்கு கேன்சல் பண்றாங்கல்ல நிறைய பேர், மன்னிக்கணும், Maldives கேன்சல் பண்றாங்கல்ல, அவங்க எங்க போலான்னு யோசிக்கும் போது லட்சத்தீவு மட்டும் இல்லை, இன்னும் பதினஞ்சு புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. லட்சத்தீவு மட்டும் இல்லடா, இங்கே ஒன்று பாரு இன்னும் சூப்பராக இருக்கு அப்படிம்பாங்க. நிறைய எக்ஸ்ப்ளோரேஷன் கிடைக்கும். நான் புதுச்சேரியில் போட்டில் கிளம்பி நிறைய திட்டுகளுக்கு போயிருக்கேன். நம்ம ஊர்ல எப்படி சூப்பராக நடம்லாம் இருக்கு அப்படின்னு. இங்கே எப்படி நீங்கள் புதுச்சேரியில் அஃபீஷியலாக கவர்மெண்ட்டே கூட்டு போறாங்க. நீங்கள் ஒன்றும் புதுசில் அங்கே போய் இறங்கி ஒரு டீ காஃபி சாப்பிடலாம். நம்ம முட்டுக்காடு போய் பாருங்க, பேக் வாட்டரில் பிரமாதமாக வச்சிருப்பாங்க. நீங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கு, இந்தியா முழுக்க இருக்கு, எல்லாமே நம்முடைய டூரிசம் வந்து விழிப்படைஞ்சிட்டு நீங்கள் லட்சத்தீவு போக வேண்டாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வாங்கன்னு நம்ம டூரிசம் பண்ணால் கூட பிரமாதம். பண்ணுதான் தெரியல, பாவம் ரெஸ்ட்டில் தூங்கிட்டு இருக்கு, அதுவே ஓய்வில் சுற்றுலா.
ஸோ ஒட்டுமொத்தமாக இப்போ அது உள்நாட்டு வளர்ச்சிக்கு.
நாரதர் கழகம் நன்மையில் முடியும்னு சொன்ன மாதிரி அவர்கள் சொந்த காசுல சூனியம் வச்சுட்டாங்க. அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குன்னு சொன்ன மாதிரி நமக்கு நல்ல விஷயம் தான் நடந்தது.
நன்றி சார், உங்களுடைய நினைவு நீங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு.
இந்த பொங்கலுக்கு வேட்டி கட்டி கலக்குறோம், அலப்பற கிளப்புறோம், ராம்ராஜ் நிரந்தரம்.
ஹரிஷ் கல்யாண், எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் பார்க்கிங் திரைப்படம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.